வாழ்க்கையில் எவ்வளோதான் சிக்கலான காலகட்டமாக இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில் பொறுமையாக முடிவெடுத்து ஒரு திறமையாக முன்னுக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். சந்திரன் தான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது கொஞ்சம் உண்டு தான், ஆனாலுமே பேச்சில் உறுதிங்கிறது நிறைஞ்சிருக்கும். தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே ஒரு மரியாதை, சமுதாயத்து மேலே ஒரு பயத்தோடு இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பழகின பழக்கத்துக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ராசிகளை, அதாவது 12 ராசிகள்லேயே அதிக அளவில் நேர்மை, விசுவாசம், உண்மை, வாய்மை உடைஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடக ராசிக்காரங்க தான். யார்கிட்டையும் சட்டுன்னு ஒட்டிக்குவாங்க. பார்க்க தான் கொஞ்சம் கரடு முரடாக இருப்பாங்களே தவிர இவங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப மென்மையானவங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட அன்பை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இவங்க கிட்ட பழகிறது பொறுத்த வரைக்குமே ஒரு இனிமையான விஷயம்தான். அந்த பலாப்பழம் மாதிரிங்க, வெளியே முள்ளா இருந்தாலுமே உள்ளே பலாப்பழம் எவ்வளோ இனிப்பாக இருக்குதோ அந்த மாதிரி தான் அந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. சத்தம் போட்டு பேசுறதோ, அலறதோ, கோபப்படுறதோ, சிரிக்கிறதோ கூட இவங்க கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க இருக்கிற இடத்துல எப்போதுமே இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு தான் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் ஒரு போராட்டம், வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டம்னா உறுதியாக முடிவெடுப்பாங்க, பொறுமையாக திறமையாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க மன உறுதியை யாராலுமே குலைக்க முடியாதுங்க. இவங்க திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், பக்குவமாக வரக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே கடகராசி என்பவர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. என்ன ராசியில் புதன் இருக்கிறார். அரசாங்க வேலை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சி கொடுக்குறீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் நல்ல மாற்றம் காத்திருக்குது. தாராளமாக பண வரவு உண்டாகக்கூடிய நேரங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பாதிப்பு உணர்ந்தவங்களுக்கு கூட இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எந்த தொழிலை இந்த நேரம் இறங்கினாலும் நல்ல லாபம் கிடைக்கும். வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்குண்டான முயற்சி செய்யலாங்க. அதுக்கான உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த உடலில் பொறுத்த வரைக்குமே இந்த மூட்டு வலி, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நீங்கள் இது வரைக்குமே இந்த மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மறைமுக இடங்கள்ல நிறைய பாதிப்பு, இந்த மாதிரியான விஷயத்தை சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் மெல்ல மெல்ல நல்ல மாற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தந்தை வழி உறவு வகையில் இந்த நேரம் ஒற்றுமை சிறப்பாக இருக்குதுங்க. அவங்க வழியிலையும் உங்களுக்கு இந்த நேரம் ஆதரவு உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக தாய் வழியில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க, அது கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. திருமண முயற்சி எடுக்கிறீங்களா, சிறப்பாக இருக்கும். காதல் திருமணம் பெரும்பாலும் இள வயசுக்காரங்க காதல் நிறைய பேர் காதல் வளரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த காதல் திருமணத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குங்க.
நண்பர்கள் உதவி அமைவாங்க. மற்றவங்களுடைய வழக்குகளை கூட தலையிடாமல் இந்த நேரம் இருந்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. நிறைய பேர் ஆலோசனை பெற உங்ககிட்ட வருவாங்க. நிறைய பேர் பிரச்சனை சொல்கிறதுக்காக இந்த நேரம் வருவாங்க. பணம் சம்மந்தப்பட்ட உதவியும் கேட்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் நீங்கள் யாருடைய விவகாரங்களையும் தலையிடாமல் இருந்துக்கிறது நல்லது. உங்களால் முடிஞ்சால் தானமாக நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் இந்த காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். மேலுமே கடகராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரொம்ப உற்சாகமாக நீங்கள் செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வேலையில்லாமல் இருந்துட்டு வரக்கூடியவங்களுக்கு முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக வேலை அமையும். தொழில் வியாபாரத்திலுமே நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்துல நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு யாரையும் குறை சொல்லக்கூடாது. வீட்டில் பெரியவங்க பேச்சை கேட்டு நடக்கணும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாராகி வழிபாடு செஞ்சுக்கோங்க. பெண் தெய்வ வழிபாடு இந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. 12ல புதன் இருக்கிறாரு. இந்த நேரம் கடகராசிக்கு 12 கூறிய புதன் 12ல் இருக்கிறது நல்ல விஷயம்தான். நிறைய நன்மைகள் காத்திருக்குது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தகவல் தொழில்நுட்பம் சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த பத்திரிகை துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பான வளர்ச்சிங்க. குரு 12ல் இருக்கிறாரு. அவருடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுறதால இந்த நேரம் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எடுக்கிறீங்கனாலும் சிறப்பாக இருக்கும். வீடு கட்டுற பற்றின சிந்தனை இந்த நேரம் ஏற்படுத்தினாலும் சரி, அதற்குண்டான முயற்சி செஞ்சாலும் சரி, நல்லபடியாக அமையுங்க. எந்த செயல்பாட்டிலையும் எடுத்தங்கவுத்தன் மட்டும் செய்யக்கூடாது. கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருந்துக்கணும். வார்த்தை விட்டுறாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நிதானமாக செயல்பட பாருங்கள். எந்த சிக்கலுமே இல்லை. கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் கேது. முன்ன சொன்ன மாதிரி தான் பேச்சில் கவனமாக இருங்க. சகோதர உறவு வகையில் அனுசரித்து போயாகணுங்க இந்த நேரம். ஏன்னா உங்கள் நிலைமையை அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்குமே அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி புரிய வைக்கிறத விட கொஞ்சம் நீங்கள் தன்மையாக நடந்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பத்திர சுக்கிரன் இருக்கிறதால இந்த நேரம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாதீங்க. பார்த்து தான் நீங்கள் தொழிலில் இறங்கணும். வண்டி வாகன வழியில் செலவு இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கோவில் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் சுப செலவு கொஞ்சம் உண்டு. அஷ்டமத்து சனி ராகு செவ்வாயோட பார்வை இருக்கிறதால இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. ரொம்ப பிரச்சனையாக இருந்திருந்த பல காரியம் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடல் நலனில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கடகராசி என்பவர்கள் நீங்கள் கவனம் செலுத்தி ஆகணும். உடல்நல பாதிப்புங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். இருந்தாலும் முன்னாடி இருந்து பாதிப்பு இல்லை தான். ஆனாலுமே சின்ன உடல் உபாதையாக இருந்தாலுமே கொஞ்சம் மருத்துவர்கிட்ட நீங்கள் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது.
அதே மாதிரி நேர்மறை எண்ணத்தை அதிகப்படுத்த பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறதால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இந்த கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மருத்துவத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. இரும்பு, இந்த செங்கல், விவசாயத்தை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நிர்வாகத்திலிருந்து பாராட்டு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு, மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே லாபம் காத்திருக்குது. பள்ளி மாணவர்கள் உங்கள் எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு செயல்பட்டாலே போதுங்க, இந்த காலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அடிக்கடி அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், அசதி, தலை சுற்றுறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஓய்வு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு தந்தை வழியில் ஆதரவு உண்டு. தந்தை உங்களோட ஒரு ஆசீர்வாதத்தால் இந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. தந்தையால் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அனுகூலமான பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் கடகராசி பெண்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வீட்டில் வாழ்க்கை துணைக்கு தேவையான பல விஷயங்கள் நீங்கள் வாங்கி தர போகிறீங்க. அதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஆனால் அதை கடன் வாங்கி தான் நிறைவேற்றணும்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அது பாதிப்பை ஏற்படுத்தும். திருமண வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வெளியூர் விஷயமா இந்த நேரம் நீங்கள் தொழில் விஷயமா வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டு இருக்கிறதால இந்த காலம் வாக்கு நாணயம் சிறப்பாக இருக்கிறதால உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம மேலுமே பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சுப செலவு உண்டுங்க. குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசியமான பொருள் எல்லாமே வாங்குவீங்க. ஒரு சிலர் இடம், வீடுன்னு புதிய முதலீடு செய்ய போறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி காத்திருக்குன்னு சொல்லலாம். உடல் நலனில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு விளங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நினைச்ச வேலை என்னவோ நினைச்சபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆனால் எல்லாரையும் அனுசரித்து போயாகணும். குடும்பத்துலையும் சரி, வெளியிடத்துலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் நல்லா தெரிஞ்சிருந்தா மட்டும் அதை இறங்க பாருங்க. மற்றபடி அகலக்கால் வைக்கக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலுங்க இந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணை, குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே ராகுவோட பார்வை, குருவோட பார்வை இருக்கிறதால உங்களை இது வரைக்குமே பாடாப்படுத்திக்கிட்டு இருந்த பல சங்கடம் நீங்குங்க. சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மையால் கொஞ்சம் செலவு உண்டு. இந்த நேரம் எதிர்பாராத செலவு உண்டு. அதனால இந்த விஷயத்துல பணம் கையிருப்பு வச்சிருக்கிறது நல்லது. திடீர்னு இடமாற்றம் வேலையில ஏற்படும். வியாபார ரீதியாகவும் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவலைங்கிறது வேண்டாம், தேவையில்லாத கற்பனைங்கிறது வேண்டாம். எந்த செயல் செய்யறதா இருந்தாலும் ஒரு முறை பல முறை யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அரசு வழியில எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு சலுகைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண வருமானம் சிறப்பாக இருக்குதுங்க. மனசுல நிம்மதி உண்டாகும். நெருக்கடிங்கிறது இல்லை. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் ஒன்று போனால் ஒன்றுன்னு செலவு இருக்கும். அந்த வகையில் மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. விரைய குருவோட பார்வை இருக்கிறதால சுகச்சத்ரு அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதால எத்தனை நெருக்கடி இருந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்க கூட வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களால ஏற்பட்டிருந்த அவமான நெருக்கடி கூட இந்த நேரத்தில் நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்துங்கிறது இந்த நேரத்தில் உயர்ந்து தான் வருமே தவிர எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாணவர்கள் மட்டும் இந்த நேரத்தில் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே தனித்தன்மை, செல்வாக்கு, பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரம். அதனால் மற்ற விவகாரங்களை தலையிடத்தை விட்டுட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கல்வி நிலையிலுமே அரசாங்க சம்மந்தப்பட்ட உதவிங்கிறது இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால அது சம்மந்தமாக நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.